Karunai கிழங்குல வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது, எலும்புக்கு நல்லது. வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிடுங்க. வாங்க நம்ம கருணைக்கிழங்கு குழம்பு செய்யலாம். 7 தக்காளி, 4 வெங்காயம், ஒரு கட்டு பூண்டு எடுத்துக்கோங்க. கடாயில் வந்து எண்ணெயை 2 ஸ்பூன் ஊற்றிட்டுக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம நறுக்கிய வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, 4 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருப்போம், அதை எடுத்து போடுங்க. எல்லாத்தையும் போடுங்க. போட்டு அப்புறம் இன்னும் நிறைய இருக்குது. நம்ம 4 வெங்காயம் கட் பண்ணிருக்கோம், அதை எடுத்து போடுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகுமா? சில பேர் சீக்கிரம் போட்டுருவாங்க, சில பேர் லேட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம அதை போட போகிறோம், நல்லா வதக்குங்க. லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டு அது மாதிரி வதக்குங்க. இந்த மாதிரி வதக்கணும். நல்லா வதக்கணும். நம்ம வதக்கிறப்ப கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும், லைட்டாக ப்ரௌன் கலர் மாறும். நல்லா வதக்கினா தான் நமக்கு லைட்டாக பச்சை ஸ்மெல்லு போகும். இந்த மாதிரி வதக்கணும். வதக்கிட்டு நம்ம நறுக்கிய 7 தக்காளி இருக்குது, அந்த 7 தக்காளி நம்ம போட்டுக்கணும். சரியா வச்சுங்களா? போட்டுட்டு வதக்கணும். இது மாதிரி எல்லாம் சுற்றி முற்றி வதக்குங்க. சில இடத்துல நம்ம சீக்கிரம் வதக்கணும்னா நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா, உப்பு இருக்குது பார்த்தீங்களா, உப்பு போடுவாங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. சில பேர் வந்து இப்போ கொஞ்சம் போடுவாங்க, அதுக்கப்புறம் குழம்புல இந்த மசாலா போட்டு கொஞ்சம் உப்பு போடுவாங்க. இங்கே கொஞ்சம் போட்டுக்கோங்க. தேவைன்னா இங்கேயும் ஃபுல்லாக போட்டுருவாங்க, பத்தலைன்னா அங்கே மசாலா ஊற்றும் போது போட்டுக்கலாம். போட்டுட்டு உப்பு போட்டுட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கணும். இந்த மாதிரி வதக்கணும். வதக்கின அப்புறம் மிளகாத்தூள் காரத்துக்கு 1 ஸ்பூனு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து அரைச்சி வச்சுருப்பாங்க பாரு மசாலா, அந்த மசாலா வந்து 1 ஸ்பூன் போடலாம், 2 ஸ்பூனு காரத்துக்கு எதுவும் போட்டுக்கோங்க. சில பேர் 1 ஸ்பூன் போடுவாங்க, சில பேர் 2 ஸ்பூன் போட தேவைன்னா 3 கூட போட்டுக்கலாம். அது வந்து உங்கள் விருப்பம்தான். அதை போட்டுட்டு நல்லா வதக்கணும். வதக்கின அப்புறம் இந்த மாதிரி இருக்கணும். இதை நம்ம எடுத்துகிட்டு போய் ஃபேன் காற்றுல காய வைக்கலாம். வாங்க போகலாம். எடுத்துகிட்டு போய் கீழே வச்சுட்டு இப்போ நம்ம வந்து அந்த சாக்கில் வந்து தேங்காய் ஒரு மூடி எடுத்து நம்ம திருகிட்டு அதை அரைச்சிடணும். அரைச்சி இந்த மசாலா நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சு இப்போ வந்து நமக்கு அடுப்பில் வந்து ஒரு கடாயை வச்சுட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, அப்போ நல்லாயிருக்கும். 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா அது கொஞ்சம் இது பண்ணும்போது ஒரு ஸ்பூன் கடுகு போடணும். கடுகு வந்து போட்டோன்னா வெடிக்கணும், சவுண்டு கேட்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம் போடணும், 1/4 ஸ்பூன் வெந்தயம் போடணும். சவுண்டு கேட்குறதுங்க புரியுது, ரொம்பவும் கருவு போடக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை வந்து நம்ம கட் பண்ணி அதை போட்டுக்கணும். போட்டுட்டு பூண்டு இருக்கு இல்லையா, பூண்டு எடுத்து அதில் போடுங்க. போட்டுட்டு அப்புறம் அந்த வரமிளகாய், கருவேப்பிலை அதை எடுத்து போட்டுருங்க. போட்டாச்சா? போட்டதுக்கப்புறம் இதெல்லாம் வதக்கணும், நல்லா வதக்கணும். நல்லா இந்த மாதிரி வதக்குங்க. அதையே பார்க்குறப்ப கலர் சேஞ்ச் ஆகும். நல்லா வதக்கப்போ லைட்டாக ப்ரௌனாக மாறும். இந்த மாதிரி லைட்டாக வதக்காச்சா? இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட் இருக்கா, அதை எடுத்து வந்து இப்போ நம்ம ஊற்றுறோம். ஃபுல்லாக ஊற்றணும். ஊற்றிட்டு ஜாரில் லைட்டாக ஒட்டியிருக்கும் பார்த்தீங்களா, அதை நீங்கள் என்ன பண்ணுங்க, தண்ணி ஊற்றி நல்லா குலுக்கிட்டு ஃபுல்லாக ஊற்றுங்க. ஊற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் நேரம் இது மிக்ஸ் பண்ணுங்க நல்லா. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இதில் விளாண்டுட்டு இருக்கோம். நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை எடுத்து உள்ளே போடுறோம். அதில் கொஞ்சம் தண்ணி ஒட்டிக்கிறத தண்ணி ஊற்றி நல்லா இது பண்ணி நம்ம ஊற்றுறோம். உள்ளே ஊற்றிட்டு நம்ம அதிலே புளி தயிர் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கருணக்கிழங்கு வேக வச்சு எடுத்து நம்ம உள்ளே போட்டு நல்லா இது பண்ணணும். ஒரு 1/2 அன் ஹவர் கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சா ஃபைனல் ரிசல்ட் இப்படி இருக்கும். இதுதான் உங்கள் கருணைக்கிழங்கு குழம்பு. பார்க்க ருசியாக டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடுங்க.